இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு ஐம்பத்தி எட்டு நாட்களுக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதத்திலும், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே கன்னிராசிக்கு பத்தாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது உங்கள் உழைப்பு, செய்கின்ற வேலை தொழில் மூலம் உங்கள் உழைப்பின் மூலம் தடையின்றி பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும். கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் என்பதை காணலாம். கன்னி ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அதாவது தைரிய வீரிய சகோதர சகாய அஷ்டம ஆயுள் ஸ்தானாதிபதியாக செவ்வாய் பகவான் வந்து வருகிறார். மூன்று எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வரும்போது நல்ல முயற்சியாளர்கள், கடின உழைப்பாளிகள். மூன்றாம் வீட்டின் அதிபதி செவ்வாயாக இருக்கும்போது முன் யோசனை இல்லாமல் கோவப்படுவது, வயதில் பெரியவர்களை வாடா போடான்னு எடுத்தெறிந்து பேசுவது கன்னி ராசி அன்பரிடம் உண்டு. கன்னி ராசிக்கு எட்டாம் வீட்டின் அதிபதியாக செவ்வாய் இருக்கும்போது சொத்துக்களால் வம்பு வழக்குகளை சந்திப்பது, சொத்து விரயம் ஏற்படுவது, உங்கள் உழைப்பு வந்து விரயம் ஏற்படுவது, அதற்குண்டான ஊதியம் கிடைக்காமல் போவது, அதனால் வந்து மன சோர்வு அடைந்து உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படுவது, இதெல்லாம் வந்து செவ்வாய் பகவான் மூலம் கன்னிராசி என்பதற்கு ஏற்படும். எப்போதுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசிக்கு எட்டாம் வீடு அஷ்டமாதிபதியாக செவ்வாய் வரும்போது நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம் இதெல்லாம் வந்து பின்னாளில் ஏற்படும். கன்னிராசி அன்பர்கள் எப்போதுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியிலே கேது சஞ்சாரம் செய்கிறார். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் மாதத்திற்கு கேது வருகிறார். ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். சத்ருஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார்.
ஜென்ம ராசியிலே கேது வரும்போது கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, கடன் வாங்கியும் பட்டினி, வேலைக்கு போயும் சம்பளம் பத்த மாட்டேங்குது, வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இல்லை அப்படின்ற பொழப்பாக தான் கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்கும். கன்னி ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே கடந்த நாற்பத்தி ஆறு நாட்களாக செவ்வாய் குரு கூட்டணியில் சஞ்சாரம் செய்தார்கள். கன்னி ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குரு பகவான் நேசம், செவ்வாய் பகவான் வந்து உச்சம். இந்த செவ்வாய் குரு கூட்டணி கன்னி ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் நன்மை அளிக்காத நிலையாக தான் இருக்கும். குரு பகவான் வந்து உங்களுக்கு சுக கலத்தரக்காரனாக இருக்கும்போது, செவ்வாய் வந்து முயற்சி அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது, இவர்கள் இருவரும் ஒரு ராசியில் கூட்டணி சேரும்போது பெரும்பாலும் தந்தையாரிடம், தந்தை வழி உறவுகளிடம் உங்களுக்கு வந்து பகை போட்டி விரோதம் ஏற்படும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களிடமும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. கன்னிராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குரு நேசமும் செவ்வாய் உச்சமும் இருக்கும்போது குரு செவ்வாய் கூட்டணி சேருவது பெரும்பாலும் கடந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு பாக்கியங்கள் குறைவுதான். ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் கன்னி ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். முயற்சி அஷ்டமாதிபதி பத்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில், என்ன வேலை செய்தாலும் சரி, என்ன தொழில் செய்தாலும் சரி, கடின உழைப்பு, உங்கள் உழைப்பு கடினமாக இருக்கணும். கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருக்கும் போது தடையின்றி வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கும். கடந்த நாற்பத்தி ஆறு நாட்களை விட எதிர்வரக்கூடிய ஐம்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு வருமான குறைபாடு இருக்காது. அஷ்டமாதிபதி ஜென்ம ராசியை பார்வை செய்யும்போது குருச்செவ்வாய் இரண்டு கிரக பார்வை ஜென்ம ராசியின் மேல் விழுகிறது. பெரும்பாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். வண்டி வாகன போக்குவரத்தில் மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க, கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. ஜென்ம ராசியை செவ்வாய் பார்வை செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் பெரும்பாலும் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் உள்ளவர்கள், நிலம் சார்ந்து சொத்து சார்ந்து வீடு சார்ந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலில் இருந்தவர்கள் அந்த சட்ட சிக்கலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை ஐந்தாவது வீட்டின் மேல் விழுகிறது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் பங்காளிகளிடமோ அண்ணன் தம்பியிடமோ மாமன் மச்சான்களிடமோ பூர்வீக சொத்துக்கள் வழியில் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் உள்ளவர்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. ஐந்தாவது வீட்டை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையால் பார்வை செய்யும்போது உங்கள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு சார்ந்தோ வேலை சார்ந்தோ தொழில் சார்ந்தோ கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும்.
தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையிடம் நீங்கள் கொஞ்சம் அன்பு பண்பாக பேச வேண்டும். எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்லது. கன்னி ராசிக்கு நான்காவது வீட்டை செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வையால் பார்வை செய்கிறார். சுகஸ்தானத்தை செவ்வாய் பார்வை செய்யும்போது வீடு நிலபுல சொத்துக்கள் வழியில் யோகம் உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் வெள்ளாமை நன்கு செழித்து வளரும். பயிர் மகசூல் நன்றாக இருக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி வளர்ச்சி நன்றாக இருக்கும். புதிய வீடு கட்டலாம். புதிய நிலபுல சொத்து சேர்க்கை உண்டு. அடுத்த ஐம்பத்தி எட்டு நாட்கள் வீடு விற்கணும், நிலம் விற்கணும், சொத்து விற்கணும். விற்பனைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் நல்ல விலை வந்தால் விற்றுட்டு போய் வேறு இடத்துல நிலம் வாங்கணும், வேறு இடத்துல வீடு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொத்துக்கள் விற்பனைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஐம்பத்தி எட்டு நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை நான்காம் வீட்டில் விழும்போது நிலம் வாங்கக்கூடியவர்கள் வாங்கலாம், வீடு கட்டக்கூடியவர்கள் கட்டலாம், விற்பனை செய்யக்கூடியவர்கள் விற்பனை செய்துக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புண்டு. நான்காம் வீட்டை வெப்பகிரகம் பார்வை செய்யும்போது கொஞ்சம் கோபம் வந்து சுருக்குன்னு வரும். கன்னிராசி என்பர்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க, கோவப்படாதீங்க. எப்போதும் வந்து மற்றவர்களிடம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அன்பு பாசமாக பேசுங்க. நான்காவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது உங்கள் செயல்பாடுகளால் உங்கள் தாயாருக்கு கோபதாபங்கள் வரும். உங்கள் செயல்பாடுகள் தாயாருக்கு கோபம் ஏற்படுத்தாதபடி நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாயினுடைய நான்காம் பார்வை கன்னிராசியின் மேல் விழும்போது கன்னி ராசி என்பதற்கு தைரியம் தன்னம்பிக்கை கூடும். முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் வெற்றியாகும். கேதுவை வந்து செவ்வாயும் குருவும் பார்வை செய்யும்போது தைரியமாக ஒரு காரியத்தை முயற்சி செய்யலாம். வேலை சார்ந்தோ தொழில் சார்ந்தோ குடும்பம் சார்ந்தோ முயற்சி எடுக்கும்போது அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகும். ஆவணி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து வெற்றி அடையலாம். வேலை இல்லாதவர்கள் வேலை தேடுங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பத்தாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள், கொல்லம்பற்ற வைத்திருப்பவர்கள், நெருப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆயுத தொழில் செய்யக்கூடியவர்கள், வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் வந்து கை காலில் காயம்படாமல் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு கை காலில் சொறி சிரங்கு இந்த மாதிரியான சிறு சிறு உடல் உபாதைகளும் வருவதற்கான வாய்ப்புண்டு. செவ்வாய் நட்சத்திரத்திலும் ராகு நட்சத்திரத்திலும் குருபகவான் நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவான் வந்து மூன்று நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார்.
பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்களுக்கு தலைவலி வந்து கொஞ்சம் குறையும், மன அழுத்தம் குறையும், தைரியம் தன்னம்பிக்கை கூடும். கடந்த நாற்பத்தி ஆறு நாட்களை விட எதிர்வரக்கூடிய ஐம்பத்தி எட்டு நாட்கள் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய முயற்சிகள் வந்து வெற்றி அடையும். கன்னிராசிக்கு ஏழாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட் ஆச்சுன்னா ஜாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து திருமணம் செய்து கொள்ளலாம். ஆறாவது வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் பகை, கடன், நோய், சத்துரு தொல்லையெல்லாம் நீங்கும். கடன் காட்சி தொந்தரவு இருந்தால் கடனை கட்டலாம். நிரந்தரமான வேலை, நிரந்தரமான வருமானம், சேமிப்புலாம் உயரும். அதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. அஷ்டமாதிபதி பார்வையில் கன்னிராசி இருக்கும்போது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சட்ட சிக்கலிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புண்டு. கொடுத்த பணம் திரும்ப வரும். இன்சூரன்ஸ் பணம் வரவே வராது அப்படின்றத பணம் கன்னிராசி என்பளுக்கு வருவதற்கான வாய்ப்புண்டு. திடீர் அதிர்ஷ்டமெல்லாம் ஒரு சிலருக்கு நடக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.